வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு டாபிக் கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா? மாறன் பிரதர்ஸ், கலாநிதி மாறன் அவர்களுக்கும் தயாநிதி மாறன் அவர்களுக்கும் ஃபைட்டுங்க. இதில் தயாநிதி மாறன் என்ன பண்ணியிருக்காருன்னா, கலாநிதி மாறனுக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு. அந்த வக்கீல் நோட்டீஸில் சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இது திமுக தரப்புக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவினர்லாம் பயங்கர சோகத்தில் இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் இடையேயான ஃபைட்ல அமலாக்கத்துறை களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற சில சிம்டம்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வக்கீல் நோட்டீஸ்ல தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் கிட்ட என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, கலாநிதி மாறன் கலாநிதி மாறனுடைய மனைவி காவிரி மாறன் உட்பட எட்டு பேருக்கு வக்கீல் நோட்டீஸை தயாநிதி மாறன் அனுப்பியிருக்காரு. அந்த வக்கீல் நோட்டீஸ்ல சன் டிவி மூலமாக சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருக்காரு கலாநிதி மாறன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அமலாக்கத்துறை உள்ள வந்துடும். வக்கீல் நோட்டீஸ்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சன் குழும நிறுவனங்களின் பங்குகளை குறைந்த விலைக்கு தனக்கு தானே கலாநிதி மாறன் ஒதுக்கீடு செய்து கொண்டதாகவும் அந்த வக்கீல் நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலமாக அறுபது சதவீத உரிமையை சன் குழுமத்தில் உள்ள பங்குதாரர்களிடம் கேட்காமலேயே எடுத்துக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சன் குழுமத்தில் கலாநிதி மாறனை தவிர்த்து, கலாநிதி மாறன் இல்லாம மற்ற குடும்ப உறுப்பினர்களின் பங்குகள் பிப்டி பர்சன்டேஜா இருந்த ஷேர்ஸு டுவெண்ட்டி பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. எதனாலனா கலாநிதி மாறன் குறைந்த விலைக்கு ஷேர்ஸை தனக்குத்தானே அவர் ஒதுக்கீடு செஞ்சதுனால இப்படி நடந்திருக்கு அப்படின்னு அந்த வக்கீல் நோட்டீஸ்ல தயாநிதி மாறன் குறிப்பிட்டிருக்காரு. இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருக்காரு. எவ்வளவு? ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் லாபம் பார்த்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும், அந்த ஒரு வருஷம் மட்டும் நானூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் லாபம் பார்த்திருக்காரு. மேலும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பங்குகளை வெறும் ஒரு கோடி ரூபாய்க்கு அன்றைய காலகட்டத்தில் ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஆனா அன்றைய காலகட்டத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு அதை வந்து ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டாரு. இவ்வாறான மோசடிகளின் மூலம் Sun Pictures, Sun Direct, Sunrisers Hyderabad அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல ஒரு டீமை வந்து நடத்திட்டு இருக்காருல்ல, இதெல்லாம் இப்படி மோசடி செஞ்சதுனால வந்த லாபத்தை வச்சு நடத்தக்கூடியது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு தயாநிதி மாறன். எல்லாத்தையும் தன்வசப்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. எனவே சன் டிவி பங்குகளை கையாள்வது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இருந்த நிலைக்கு மீட்டெடுக்கப்பட வேண்டும். தயாநிதி மாறன் இந்த வக்கீல் நோட்டீஸ் மூலமாக என்ன கேட்கிறாருன்னா, இந்த சன் குழும பங்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஹேண்டில் பண்றது ரெண்டாயிரத்தி மூணாவது ஆண்டுல எந்த நிலையில இருந்துச்சோ அந்த நிலைக்கு மறுபடியும் போகணும். இப்ப இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் படியெல்லாம் நடக்கக்கூடாது, ரெண்டாயிரத்தி மூணுல எந்த நிலைமை இருந்துச்சு அதுபடி இருக்கணும் அப்படின்னு அந்த வக்கீல் நோட்டீஸில் சொல்லியிருக்காரு. நோட்டீஸில் எட்டு பேர் மீது ஆக்ஷன் எடுக்க போகிறேன், கலாநிதி மாறன், காவிரி மாறன் உள்ளிட்ட எட்டு பேர் மேலே நான் ஆக்ஷன் எடுக்க போகிறேன். லாஸ்ட் அக்டோபரில் இதே மாதிரி தயாநிதி மாறன் வக்கீல் நோட்டீஸை வந்து கலாநிதி மாறனுக்கு அனுப்பியிருக்காரு லாஸ்ட் அக்டோபரில். அப்போ தங்களுடைய சகோதரி அன்புக்கரசிக்கு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க, கலாநிதி மாறன் ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற புகாரையும் முன் வச்சிருக்காரு. இந்த மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நான் மத்திய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்பு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் அப்ரோச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்ன? ஒன்று அமலாக்கத்துறை, இன்னொன்று Central Bureau of Investigation C B I. ஃபர்ஸ்டே அந்த வக்கீல் நோட்டீஸில் எடுத்தோனையே சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருக்காரு சன் டிவி மூலமாக அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதுனால அமலாக்கத்துறை அண்டர் கீழே வரும், அமலாக்கத்துறையுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வரும் இப்போ இந்த விவகாரம்லாம். இப்போது நார்மலாக திமுக பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையை விமர்சனம் பண்ணுவாங்க. என்ன சொல்லுவாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எதிர்கட்சிகளை நசுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள்லாம் பல அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. குறிப்பாக செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செஞ்சாங்களே, அந்த நேரத்தில் தனியாக வீடியோலாம் வெளியிட்டாரு. ஆனால் இப்போ திமுகவுடைய ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தர் இன்னொருக்கு இன்னொருத்தருக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி இந்த வக்கீல் நோட்டீஸில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் இவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி மத்திய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்பை அணுக நான் திட்டமிட்டிருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினது இப்போ திமுகவுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பொலிட்டிக்கலாகவும் இது சிக்கல், ஃபேமிலி ரிலேட்டடாகவும் தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் பயங்கரமாக இப்போ வந்து விரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இதனால திமுக உடன்பிறப்புகளும் பயங்கர கவலையில் இருக்காங்க. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அமலாக்கத்துறை களமிறங்கணும், களமிறங்கி இதுல தீவிரமான இன்வெஸ்டிகேஷன் நடத்தி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவினரும் குரல் எழுப்புறாங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல ட்ரெண்டிங் டாபிக். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.